வணக்கம் மக்களே. இன்றைக்கி குரங்குங்கள்லாம் வந்து வெயில் தாங்க முடியாமல் நம்ம இடத்துக்கு வந்திருக்கு. அதனால் ஜூஸ் வாங்கிட்டு வர்றதுக்காக இதை நம்ம ஆளை அனுப்பியிருக்கேன். இப்போ அவர் ஜூஸ் வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த குரங்குக்கு நம்ம கொடுப்போம். அது எப்படி குடிச்சிட்டு வந்து ரியாக்ஷன் பண்ணுறதுன்றத ஒரு பார்ப்போம். நம்மளால் முடிஞ்ச ஒரு சிறு உதவி பண்ணலாம்.
தர
ஆ லைட்டாக திறந்துட்டு மூடிடு.
திறந்துட்டு திறந்து மூடு.
இவனை பாருங்க, குரங்குக்கு ஜூஸ் கொடுங்க சொன்னால் அவன் குடிக்கிறான்.
ரோட பார்த்து போடா டேய்.
திறக்காத பாப்பா, அதே திறந்துக்கோ.
கையிலே குடுற, வாங்கிக்கிட்டா கம்முனு
அப்படியே குடுறா கையில. ஆ போ.
கொடு கொடு, அவரோட கொடு, திறந்துட்டு கொடு. வெயிலுக்கு இதமாக வந்து நம்ம மங்கிக்கு வந்து ஜூஸு. ஆ ஆமாம், ஆ அதான் இவரு கூட இவரு கூட திறந்து விடு, பார்த்து திறந்து விடு. Thank you.
அவரு அவரு சின்னவரால திறக்க முடியலடா டேய். ரொம்ப மூஞ்சி வரும்,
வந்துட்டேன்.
திறக்க முடியலடா அவரு.
பின்னாடி புடு. என்னடா நம்மளா மாதிரி எவனோ ஒருத்தர் புடுங்குறான் மல்துறான்னு நினச்சி. அது தந்திரம் எல்லாம் பாதியில் பல்ல கடிச்சு. டேய் குடு குடுன்னா அது பயந்து ஓடுது அது.
நீ புடிங்க போறேன்னு அது ஓடுது.
ஆ அப்புறம் ரெண்டு கையில நடக்குது பாரு அது.
நீ புடிங்க போறேன்னு அது ஓடுது.